அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே தெய்வமும் முருகனே அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே தெய்வமும் முருகனே பழங்காட பசியாலே பழனிக்கு வந்தவன் பழங்காட பசியாலே பழனிக்கு வந்தவன் பழமுதி பழமுதிர்ச்சோலையிலே பசியாரி நின்றவன் பழமுதிர்ச்சோலையிலே பசியாரி நின்றவன் பசியாரி நின்றவன் அழகில்லாம் முருகனே அருளில்லா முருகனே தெளிவல்லாம் முருகனே தெய்வமும் முருகனேயே தெய்வமும் முருகனே குன்றெல்லாம் பவன் குகனாக வாழ்பவன் குன்றெல்லாம் வாழ்பவன் குகனாக வாழ்பவன் குரவள்ளி காந்தனவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன் குரவள்ளி காந்தனவன் குரஞ்சிக்கி வேந்தனவன் பூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும் பூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும் நாவார பாடுகையில் நலம் பாடும் வேளனவன் நாவார பாடுகையில் நலம் பாடும் வேலனவன் அழகெல்லாம் முருகணே அருளெல்லாம் முருகனி தெளிவெல்லாம் முருகனி தெய்வமும் முருகணேயே தெய்வமும் முருகணே